வணக்கம். Tamil astro life channel பார்வையாளர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. sani vakra nivarthi கடந்த ஜூலை மாதத்திலிருந்து மீன ராசியில் 138 நாட்களாக வக்கரகதியில் இருந்த சனி பகவான் இப்போ வக்கர நிவர்த்தியாகி நவம்பர் 28, 2025 முதல் நேர்கதியில் பயணம் செய்ய போகிறார். கர்ம அடிப்படையில், அதாவது உங்களுடைய பிறப்பு ஜாதக அடிப்படையில், உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்தி அடிப்படையில் 12 ராசிகள் இருக்கக்கூடிய 27 நட்சத்திரங்களுக்கும் உடைவட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து 36 நட்சத்திரங்களுக்கும் தசாபுத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். இந்த வீடியோவை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைபர் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்கள். குறிப்பாக உங்களுக்கு என்ன தசை நடக்குது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் எனக்கு பதிவு பண்ணுங்கள். Thulam ராசி, சித்திரை நட்சத்திரம். இந்த சித்திரை நட்சத்திரம் செவ்வாயோட நட்சத்திரம். தசா காலங்கள் 7 வருடம். என்னோட கணக்குப்படி 2 வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. 2 வயசு வரைக்கும் செவ்வாய் தசை நடப்பில் வந்தால் பிறகு 18 வருடங்கள் ராகு தசை. 2 + 18 20. 20 வயசு வரைக்கும் உங்களுக்கு ராகு தசை வந்துடும். இந்த சனி வக்கர நிவர்த்தியானது ராசிக்கு 6ஆம் இடத்துல சனி அப்படிங்கிற கிரகம் 4ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர், 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர், பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி. இப்போ 6ஆம் இடத்துல வக்கரகதியில் இருந்தார் இது வரைக்கும் 138 நாட்கள். இப்போ வக்கர நிவர்த்தி ஆகி நேர்கதியில் பயணம் செய்ய போகிறார். இந்த காலகட்டங்கள் எப்படி இருக்கும்? தசாபுத்தி ரீதியாக எப்படி இருக்கும்? 4ஆம் இடம் சொல்லக்கூடிய கிரகம் வக்கரமானா எப்படி இருக்கும்? வக்கர நிவர்த்தியானா எப்படி இருக்கும்? அவரே பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி, யோகாதிபதினு சொல்லக்கூடியவர் தான். அதாவது துளாராசிக்கு யோகத்தை செய்யக்கூடியவர், முதல் தர யோகாதிபதினு கூட சொல்லலாம் இந்த சனி பகவானை. சனி பகவான் கொடுக்குற மாதிரி யாருமே கொடுக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு துளாராசிக்கு வளர்ச்சிகளை கொடுப்பார். அதே மாதிரி துளாராசிக்கு கெடுதல் பண்ணக்கூடிய கிரகமும் இந்த சனி பகவான் தான். ஏன்னாக்கா உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கிற இடத்த பொறுத்து. இப்போ வக்கர காலங்களில் ஒரு சில பேருக்கு வந்து பாதிப்புகள் கொடுத்துருக்கு. அதாவது தசாபுத்தி உங்களுக்கு பாதிச்சிருந்தால், அவயோக தசையாக இருந்தால், இல்லை அவயோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்து தசை பண்ணால், இந்த சனி பகவான் உங்கள் சுய ஜாதகத்தில் 6, 8, 12 ஆகிய இடங்களில் மறைவு ஸ்தானத்தில் இருந்துச்சுன்னா, ஏன்னா ராசிக்கு யோகம் செய்யக்கூடிய கிரகம் மறைவு ஸ்தானத்தில் இருந்துச்சுனாக்கா நீங்கள் செய்யக்கூடிய தொழில், வேலை வாய்ப்பு எல்லாமே கொஞ்சம் மிஸ் ஆகிட்டே வரும். அதாவது அது பாதிப்புகளை கொடுத்துட்டே வரும். அப்போ வக்கர காலங்களே ஒரு சில பாதிப்புகளை கொடுக்கலாம். அது மாதிரி இருக்கும்போது இப்போ வக்கர நிவர்த்தியாகி நேர்கதியில் பயணம் பண்ணக்கூடிய சனி பகவான் நல்ல மாற்றங்களை இந்த துளாராசிக்கு கொடுப்பார். வயசு ரீதியாக பார்த்தோமானால் இப்போ வந்து 16 வயசுலேருந்து நான் 20, 21 வரைக்கும் ராகு தசை எடுத்திருக்கிறேன். இப்போ ராகு தசையில் படிக்கக்கூடிய காலத்தில் ராகு தசை பின்னாடி வரக்கூடிய ராகு தசைங்கிறது அந்த அளவுக்கு கெடுபலன்களை பண்ணாது, நல்லாவே இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம்.
தசை பாதிக்கப்பட்டவர்களுக்கு மட்டும் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகிருக்கலாம், அது கூட இப்போ கிளியர் ஆகிடும். கிட்டத்தட்ட மனநிலை நல்லா இருக்கும், எடுக்கக்கூடிய முடிவுகள் நல்லா இருக்கும், படிப்பு ரீதியாக நல்ல ஒரு வளர்ச்சிகள் இந்த டைமில் பார்க்கலாம். நான் எல்லாத்துக்கும் அதை தான் சொல்லுவேன். நான் எல்லாத்துக்குமே அந்த படிப்பு ரீதியாக அந்த வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லுவேன். தசாபுத்தி பாதிக்கப்பட்டவங்களுக்கு மட்டும்தான் கொஞ்சம் மைனஸ் ஆகும், அது உங்களுக்கு தெரியும். அது 20% பேருக்கு மட்டும்தான் வரும். ரொம்ப மோசமாக பாதிச்சிருக்கோம், அதில் வந்து சொல் பேச்சு கேட்காம இருக்கிறது, இல்லை படிப்பில் மந்த நிலை, தோல்விகள் அதிகமாக சந்திக்கிறது, நட்பு வட்டாரத்தில் பிரச்சனை, இன்னொன்று லவ் சம்மந்தப்பட்ட இதில் போகிறது, அது மாதிரியெல்லாம் இருக்கும். அதாவது தசை பாதிக்கப்பட்டால் மட்டும்தான். தசை நல்லா இருக்குன்னாக்கா உங்களுக்கு நீங்கள் கவலையப்பட தேவையில்லை, இதை பற்றி நீங்கள் கவலைப்பட மாட்டீங்க. 20 வயசுக்கு மேலே 36 வயசு வரைக்கும் குரு தசை. இந்த குரு தசை நன்மை செய்யாது. இது வந்து 3ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர், 6ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர். இந்த இள வயசு காலத்தில் இந்த துளாராசிக்கு குரு தசை வந்து மாட்டிக்குது. இருந்தாலும் இது வந்து சுக்கிர பகவானோட வீட்டுக்கு குரு நன்மை செய்யாது, குருவுடைய வீட்டுக்கு சுக்கிர நன்மை செய்யாது. ஒரு சில ஜாதகங்கள்ல முதல் 10 வருஷம் நன்மை செஞ்சிடும், பின்னாடி வரக்கூடிய 6 வருடம் அப்படிங்கிறது கெடுபலன்களை கொடுத்துரும். ஏன்னா பின்னாடி வரக்கூடிய 6 வருடம் அப்படின்னாக்கா குரு தசையில சுக்கிர புத்திக்கு பிறகு சூரிய புத்தி, சந்திர புத்தி எல்லாமே இந்த ராசிக்கு நன்மை செய்யாது. வேற லக்னமா இருந்து அந்த லக்னத்துக்கு இந்த ராசியாதிபதி நட்பு கிரகமா இருந்தால் முதல் 10 வருஷம் கன்ஃபார்மா நல்லா இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். பின்னாடி வரக்கூடிய 6 வருடம் கொஞ்சம் கெடுபலன்களை கொடுத்துரும். அதே மாதிரி பகை கிரக லக்னமா இருந்துச்சுனாக்கா பின்னாடி வரக்கூடிய 6 வருடத்தை நீங்க நம்பலாம். முன்னாடி இருக்கக்கூடிய 10 வருடம் அப்படிங்கிறது கேள்விக்குறிதான். அது ஒரு சில பேர் ஜாதகம் மட்டுமே. இப்போ 4ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர், 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர் இந்த சனி பகவான் 6ஆம் இடத்துல வக்கரத்துல இருந்தார். இது வரைக்கும் ஒரு சில பேருக்கு வந்து வேலை ரீதியா பாதிப்புகள் கொடுத்திருந்தா, ஸ்ட்ரகிள் கொடுத்திருந்தா, அழுத்தங்கள் கொடுத்திருந்தா அது மாறும். இப்போ வேலையில நல்ல ஒரு மாற்றம் பார்க்கலாம். ஏன்னா 4ஆம் அதிபதி தான் கொஞ்சம் வக்கரத்துல இருக்கிற டைம்ல உங்களுக்கு மைண்டு என்னென்னமோ உங்களுக்கு தோணும். அதாவது வேலையை மாற்றலாமா, இல்லை வேலை இது சரிப்பட்டு வருமா, அது மாதிரி ஒரு சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ் கொடுத்துட்டு வரும். ஒரு சில பேருக்கு வந்து நார்மலாகவே போயிருக்கு, நல்லாவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். எதை பற்றி கவலைப்படாமல் போயிருப்பாங்க வேலையில் இருக்கக்கூடிய நபர்கள். திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறவங்களுக்கு நிறைய தடைகளை கொடுத்துருக்கும் இந்த சனி பகவான். இப்போ திருமணத்துக்கு தடை கிடையாது, உங்களுக்கு திருமணம் ஈஸியாக நடக்கும். லவ் மேரேஜ் எல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. லவ் எல்லாம் சக்ஸஸ் ஆகும் இந்த டைமில். திருமணத்தில் இருக்கக்கூடிய நெருக்கடிகளும் மாறும். கணவன் மனைவிக்குள்ளே இல்லை அந்த ஒற்றுமை எல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் இல்லாமல் இருந்துச்சுன்னா அதெல்லாம் மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நிறைய பிளான் பண்ணுவீங்க. இதுக்கப்புறம் நீங்கள் வந்து லைஃப்பில் அதாவது வீடு கட்டணும், இல்லை ப்ராப்பர்ட்டி வாங்கணும், ஏதோ ஒரு பிளானிங். காசே இருக்காது, பணம் இருக்காது, வருமானம் ஏதோ ஒரு வந்துட்டு இருக்கும். ஆனால் பிளானிங் மட்டும் கொஞ்சம் பெருசாக இருக்கும். நினைவுகள் பரவாயில்ல, ஓரளவுக்கு மைண்டு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். எடுக்கக்கூடிய முடிவுகளும் மனநிலையும் கொஞ்சம் நல்ல ஒரு முன்னேற்றங்களை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். குழந்தைகள் ரீதியாக செலவுகள் உண்டு. குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தைகளை கொடுக்கும். குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு சுப செலவுகள் அதிகமாக இருக்கும். தேவையில்லாத ஏதோ ஒரு செலவு வந்துட்டே இருக்கும். வண்டி வாகன சேர்க்கை கொடுக்கும். குரு தசையில பின்னாடி இருக்கக்கூடிய 6 வருடத்துல இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அந்த 10 வருடத்துக்குள்ள இருக்கிறீங்கனாக்கா அது பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. தொழிலெல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கும் முக்கியமாக நம்ம சொல்லணும்.
பின்னாடி இருக்கக்கூடிய 6 வருடத்துல இருக்கிறீங்க, சுக்கிர புத்திக்கு அப்புறம் சூரிய புத்தி, சந்திர புத்தி, செவ்வாய் புத்தி, ராகு புத்தி வரைக்கும் இருக்கிறீங்க அப்படின்னாக்கா குரு தசையில இவங்க கடன் வாங்குறதுல கொஞ்சம் கவனத்தோடு வாங்கணும். ஏன்னா இது வரைக்கும் 6ஆம் இடத்துல சனி வரும்போது உங்களுக்கு கடன் அமைப்பை கொடுத்துருக்கலாம், கடன் வாங்குற சூழ்நிலை கொடுத்துருக்கலாம், மேல மேல கடன் அமைப்பை கொடுத்துருக்கலாம். ஆனால் வக்கர நிவர்த்தி ஆகும்போது உங்களுக்கு அந்த கடனை அதுக்கு அடைக்கிறதுக்கு உண்டான பண வரவுகளை கொடுக்கும், இல்லைன்னு சொல்லலை. யோகாதிபதி தான், அவர் ஒன்றும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டார். ஆனால் தசா நடத்தக்கூடிய கிரகம் குரு, இது அவயோகம் செய்யக்கூடிய குரு. அதனால் கொஞ்சம் அதில் மட்டும் நிதானத்தை கடைப்பிடிக்கிறது நல்லது. நெகட்டிவாக சொல்கிறேன் அப்படின்னு நினைக்காதீங்க தயவு செஞ்சு. தசாபுத்தி பலன்களில் இந்த குரு தசையில் பின்னாடி வரக்கூடிய 6 வருடம் ஒரு சில பேருக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்களை கொடுத்துருக்கு. நீங்கள் 10 வருடத்தில் இருக்கிறீங்களா, 10 வருடத்தில் கஷ்டப்பட்டுன்னு இருக்கிறீங்கனாக்கா பின்னாடி வரக்கூடிய 6 வருடம் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுத்துரும். குருதசை 10 வருடத்தில் நல்லா இருக்கிறேன் அப்படின்னாக்கா பின்னாடி வரக்கூடிய 6 வருடத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவ்வளோதான், 2 விஷயம் தான். அதை மட்டும் நீங்கள் கவனத்தில் வச்சிங்க. 36 வயசுக்கு மேலே 55 வயசு வரைக்கும் சனி தசை. சனி தசை இது ராசிக்கு 4 குடையவர், 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர், பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி தசை. இந்த தசைங்கிறது கன்ஃபார்மாக முதல் 10 வருடங்கள் சிறப்பான பலன்களை கொடுத்துரும் எல்லாருக்குமே. இந்த துளாராசியில் வந்தீங்கன்னாக்கா நீங்கள் பயப்படவே தேவையில்ல. வேற ஒரு லக்னமாக இருந்து அந்த லக்னத்துக்கு அவயோகராக வந்தால் மட்டுமே கொஞ்சம் நிதானத்தை கடைப்பிடிக்கிறது நல்லது. இப்போ முதல் 10 வருஷம், பின்னாடி 9 வருஷம் நம்ம அப்படி கணக்கில் எடுத்துப்போம். ஏன்னா சனி தசைக்கு நம்ம அப்படி தான் பிரித்து சொல்லணும். வேற வேற லக்னம் 12 லக்னம் இருக்குது. அந்த லக்னத்துக்கு ஒரு மறைஞ்சிருக்கலாம், இல்லை மறையாமல் இருக்கலாம் சனி பகவான் உங்கள் சுய ஜாதகத்தில். இல்லை இந்த ராசிக்கு மறையாமல் இருக்கலாம், இல்லை மறைஞ்சிருக்கலாம். அது உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்து. நான் தெளிவாக புரிஞ்சிக்கணும் அப்படின்றதுக்காக பிரித்து சொல்கிறேன். ஏன்னா இடையில எதுவுமே பண்ணாது. ஒரு சனி தசை சனி புத்தி ஆரம்பித்து சனி தசை சுக்கிர புத்தி வரைக்கும் ஒரே பலன்கள் தான். இதில் மாற்று கருத்தே கிடையாது. இந்த புத்தியில் அது மாறுமா, அந்த புத்தியில் இதை மாறுமா அப்படின்னு கிடையாது. ஏற்கனவே போட்டு வச்சது தான் நடக்கும், பிளான் பண்ணி வச்சது தான் உங்களுக்கு நடக்கும். ஒரு வீடு கட்டணும் அப்படின்னா கன்ஃபார்மாக வீடு கட்டுவீங்க அந்த புத்தியில். ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கினா அந்த புத்தியில் நீங்கள் அந்த ப்ராப்பர்ட்டி கன்ஃபார்மாக வாங்குவீங்க. ஒரு சில பேர் கேஸ் வருது அப்படின்னாக்கா அது அந்த கேஸ் வந்தே தீரும் அந்த புத்தியில். கிட்டத்தட்ட அது நல்லா இருக்கு, ஒரு 10 வருடம் பரவாயில்ல, சனி தசை ஆரம்பிச்சு நல்லபடியாக போயிட்டு இருக்கு. 36 வயசுலேருந்து 55 வயசுக்குள்ள என்னோட கணக்குப்படி கரெக்டாக வரும் உங்களுக்கு இந்த துளாராசியில் இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு. இப்போ வேலையில பரவாயில்ல, எம்ப்ளாயா இருக்கிறீங்கன்னா நீங்க பயப்படவே தேவையில்ல. உங்களுக்கு ஜாதகம் அப்படிங்கிறது நல்லாவே இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு தான் கொஞ்சம் கவனமாக பண்ணணும். ஏன்னா எப்போ எதை நடக்கும் அப்படின்னு தெரியாது. ஆனால் அந்த முதல் 10 வருஷம் நல்லா இருக்கு அப்படின்ற பட்சத்தில் நல்லாவே இருக்கும். அதில் நல்ல ஒரு வளர்ச்சி. ஆனால் உங்க கூட சேரக்கூடிய அந்த தொழில் செய்கிறாங்க இல்லையா, பார்ட்னர்ஷிப்பாக இருந்தாலும் சரி, உங்ககிட்ட இருக்கக்கூடிய கிளைண்ட்டு வந்துட்டு போகிறவங்க, இல்லை வந்து ரொட்டேஷன் பண்ணுறாங்க, பண ரொட்டேஷன் பண்ணுறவங்க, நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே வந்து பாசிட்டிவாக அமைவாங்க. சனி தசை சனி புத்தியிலிருந்து சனி தசை சுக்கிர புத்தி வரைக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு மேன்மைகள் இந்த நேரங்களும் உண்டு. அதாவது 10 வருஷத்துல நல்லா இருந்துச்சுனாக்கா, நல்லா இல்லைன்ற பட்சத்தில் இதில் வரவங்க எல்லாமே அந்த கடன் அமைப்பெல்லாம் நிறைய தொந்தரவுகளை கொடுத்துட்டே இருப்பாங்க, மாறி மாறி ஒரு பிரச்சனைகளை கொடுத்துட்டே இருப்பாங்க. ஏன் இந்த சனி வக்ர நிவர்த்திக்கு இதை சொல்கிறேன் அப்படின்னாக்கா, உங்களுக்கு தசா புத்தி தான் அதிகமாக பாதிப்பு. இதில் வந்து சனி வக்கர நிவர்த்தி ஆகிறாரு, வக்கரமாகிறாரு அப்படிங்கிறத தாண்டி இப்போ தசா புத்தி தான் உங்களுக்கு பாதிக்கும். அதாவது நல்லா இருக்கிறீங்க அப்படின்னாலும் தசை தான், கஷ்டப்பட்டுனுக்கிறீங்க அப்படின்னாலும் தசை தான். ராசியில் வரக்கூடிய ஒரு சில கிரகங்கள் கொஞ்சம் மாற்றங்களை ஏற்படுத்தும், நம்பிக்கையை கொடுக்கும், ஒரு மனசு தெளிவு கொடுக்கும், அவ்வளோதான். அது மாதிரி 10 வருடத்துல நல்லா இருக்கிறீங்க அப்படின்னாக்கா நல்லாவே இருக்கும், நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. ஒரு சில இந்த வக்கர காலத்தில் கொஞ்சம் தோய்வுகளை கொடுத்துருக்கலாம். அதாவது தொழில் ரீதியாக இல்லை ஒரு வேலை வாய்ப்பு ரீதியாக வேலையில் வந்து ஒரு ப்ரொமோஷன் கேட்டிருப்பீங்க, அது கொஞ்சம் தடையாக இருந்திருக்கும், அது ப்ரொமோஷன் கிடைக்கும். தொழில் பண்ணுறவங்க வருமானத்தை எதிர்பார்த்துருப்பீங்க, போட்ட பணம் வரணும்னு எதிர்பார்த்தீங்க, வராமல் இருக்கும். அந்த வக்கர காலங்களை இப்போ வரும். ஒரு சில பேருக்கு வக்கர காலத்துலேயும் வந்திருக்கலாம், அதுவும் ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நிறைய பேருக்கு நடந்திருக்கு. இப்போ நல்லா இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு வரீங்க அந்த முதல் 10 வருஷத்துல அப்படின்னா கஷ்டத்தை அதிகமாக கொடுக்கணும்னா ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணும் அந்த கஷ்டத்தை. இப்போ சனி வக்கர நிவர்த்தியான பிறகு கண்ட்ரோல் பண்ணும். இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா 6ஆம் இடம், இது ருணரோக சத்ருஸ்தான இடம். அந்த இடத்துக்கு உண்டான பலன்களை இந்த சனி பகவான் கொடுப்பார். 6, 7, 8 கடன் அமைப்பு கொடுப்பார். அதனால் கடன் வாங்குறதை தவிர்க்கிறது நல்லது. ரொம்ப கடன் வாங்காதீங்க, லிமிட்டாக கடன் வாங்கி அந்த தொழிலை பண்ணுங்க. பின்னாடி வரக்கூடிய 9 வருடத்துல இருக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், இந்த சுக்கிர புத்திக்கு பிறகு சூரிய புத்தி சந்திர புத்தி எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வேற லக்கணமா இருந்து அந்த லக்கணத்துக்கு சூரியன் சந்திரன்லாம் யோகராக வந்தால் அந்த 9 வருடங்கள் சிறப்பு. அப்படி இருக்கும் பட்சத்தில் 9 வருடம் இப்போ சுக்கிர புத்தி ஆரம்பிச்சு போயிட்டு இருங்க, இது பரவாயில்ல, எனக்கு ஏதோ நல்லது நடக்கிற மாதிரி தெரியுது அப்படின்னாக்கா நல்லாவே இருக்கும், சிறப்பாக இருக்கும். மீதி இருக்கக்கூடிய 9 வருடங்களும் அடுத்து வரக்கூடிய புதன் தசையும் உங்களுக்கு சிறப்பு. அந்த 9 வருடத்துல கொஞ்சம் கஷ்டப்படுறீங்க அப்படின்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் குடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமாக இருக்கணும், பண விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருங்க, யாருக்கும் கேரண்டி கையெழுத்து போடாதீங்க. அந்த 9 வருடம் அப்படி தான் பண்ணும். ரொம்ப கஷ்டத்தில் எடுத்துகிட்டு போய் விட்டுருமா அப்படின்லாம் நீங்கள் நினைக்க தேவையில்ல. நீங்கள் கவனத்தோடு நீங்கள் போனீங்கன்னா அவ்வளோ கஷ்டம் வராது. நீங்கள் தொழிலை நீங்கள் பார்த்து பண்ணணும். தொழில் செய்யக்கூடிய நபர்கள், வேலையில் இருக்கிறவங்க ப்ரொமோஷன் முன்ன பின்ன வரலாம், இன்க்ரிமெண்ட்டு எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் எதிர்பார்ப்புகள் முன்ன பின்ன கிடைக்கும், அவ்வளோதான். ஆனால் இந்த வக்கர நிவர்த்திக்கு பிறகு நீங்கள் பெரும்பாலும் எதிர்பார்க்கலாம். உங்களை எதிரிகளாக நினச்சவங்க எல்லாமே காணாமல் போயிடுவாங்க, அது மாதிரி வரும். ஏன்னா 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால எதிர்ப்புகள் அதிகமாக இருக்காது. 6ல் இருந்தாலும் வெற்றி. நிறைய எதிரிகளை உருவாக்கிட்டு கடைசியில் பார்த்தா வெற்றி உங்கள் கையில் கொடுத்துரும், நீங்கள் தான் ஜெயிப்பீங்க, அது மாதிரி வந்துடும். இந்த துளாராசியில் இருக்கக்கூடிய சனி தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு, சனி தசையில் இருக்கிறவங்க கஷ்டப்படுறேன்னு நினைக்காதீங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்கள் நல்ல ஒரு லைஃப் இருக்குது, நல்ல ஒரு இதுக்கப்புறம் வரக்கூடிய காலங்கள் அப்படிங்கிறது அந்த அளவுக்கு வளர்ச்சிகளை கொடுக்கும், நல்ல ஒரு வாழ்க்கை உங்களுக்கு அமையும்.
கவனத்தோடு போங்க. 55 வயசுக்கு மேலே 72 வயசு வரைக்கும் புதன் தசை. புதன் இந்த ராசிக்கு விரையாதிபதி, பாகிஸ்தானாதிபதி, சிறப்பு. சனி தசைக்கு சொன்ன மாதிரி பிரிச்செல்லாம் சொல்ல முடியாது. ஒரே வார்த்தையில சொல்லணும்னாக்கா அவ்வளோ சிறப்பாக இருக்கும் இந்த புதன் தசை. ஏன்னா அந்த புதன் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு சில கஷ்டங்களை கொடுத்துட்டு வரலாம், வேலை வாய்ப்பு ரீதியாக, இல்லை தொழில் ரீதியாக, ஒரு ஃபேமிலி ரீதியாக. சனி வக்கரத்தில் இருக்கக்கூடிய காலத்தில் இப்போ கிளியர் ஆகும். ஃபேமிலி ரீதியாக நல்ல ஒரு வளர்ச்சி, அந்த குடும்பத்தில் சுப விசேஷம் நடக்கிறது, வீடு கட்டுறது, ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, இது மாதிரி நீங்கள் என்னென்னலாம் முயற்சி பண்ணுறீங்களோ. ஏன்னா நிறைய பேர் அவங்கவுங்க ஏதோ கஷ்டத்தில் இருப்பாங்க. என்ன மாதிரியான கவலைகளில் இருக்கிறீங்களோ அத்தனைக்கும் உங்களுக்கு ஒரு வெற்றி வாய்ப்புகளை கொடுத்துரும். நீங்கள் நினைக்கிறத சாதிக்கலாம் இந்த புதன் தசையில். 72 வயசுக்கு மேலே 79 80 வயசு வரைக்கும் கேது தசை. கேது அப்படிங்கிற கிரகம் இந்த ராசிக்கு செவ்வாயோட வீட்டில் இருந்தால் கடன் அமைப்பை ஒரு சில பேர் கொடுத்துக்கலாம். ஏன் செவ்வாய் மட்டும் மென்ஷன் பண்ணுறேன்? எல்லா நட்சத்திரத்துக்கு எடுத்து பாருங்க, செவ்வாயோட வீட்டில் இருந்தா அப்படின்னு எடுத்திருப்பேன். ஏன் செவ்வாய் அப்படின்னு சொல்கிறேன்? சூரியன் சந்திரனையும் சொல்லலாம். அந்த அளவுக்கு சூரியன் சந்திரன் வீட்டில் இருந்து தசை பண்ணிச்சுன்னா கொடுக்காது. ஏன்னா இந்த ராசிக்கு 10 11 வந்துடுது. ஆனால் ரெண்டாம் அதிபதி 7 கூடைய கிரகம் அப்படிங்கிறதுனால செவ்வாய்க்கும் சனிக்கும் ஆகாது. ஆறாம் இடத்துல சனி பயணம் பண்ண காலத்துல இருந்தே உடனே ஒன்று கடனை கொடுக்கும், இல்லைன்னா நோய் கொடுக்கும், இந்த வயசுக்கு ஏற்ற மாதிரி. ஆனால் இதில் மட்டும் மற்றபடி குடும்ப வாழ்க்கை எல்லாமே நல்லா இருக்கும், பொருளாதாரம் உங்களுக்கு நல்லா இருக்கும், ஃபேமிலியெல்லாம் பிரச்சனை வராது, சூப்பராக இருக்கும். அதெல்லாம் தொழில் செய்யக்கூடிய நபர்கள் மட்டும் கொஞ்சம் கடன் அமைப்பு கொடுக்கும். உடல்நிலையை பார்த்துக்கிறது நல்லது. 80 வயசுக்கு மேலே 20 வருடங்கள் சுக்கரதசை, பின்னாடி வரக்கூடிய சுக்கரதசை இது நல்லாவே இருக்கும். அருமையான ஒரு மனநிலையை கொடுக்கும். வக்கர காலங்களில் சனி பகவான் ரொம்ப மனநிலை, மன அழுத்தங்கள் இது மாதிரி கொடுத்துருக்கலாம். இப்போ மன அழுத்தங்கள் இருக்காது. சுற்றுலா போயிட்டு வர்றதுக்கு, அதாவது ஆன்மீகம் சார்ந்து நல்ல ஒரு முன்னேற்றங்கள், இப்போ எடுக்கிற முடிவுகள்லாம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். துலா ராசியில் இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரர்கள் நல்ல ஒரு முன்னேற்றங்களை பார்க்க போறீங்க இந்த சனி வக்கர நிவர்த்திக்கு பிறகு. நன்றி.